உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
மகர ராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? கோச்சார நிலவரப்படி உங்களுடைய மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான், உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு மாற்றம் பெற்று வந்துடுறாரு. இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல முக்கியமான மூன்று கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்க போகுது. இதனால இந்த மகர ராசி என்பர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு இல்லது ஐந்து மாதங்களாக ஒரு நிதானம் இழந்து, அதாவது எப்போதுமே ரொம்ப பொறுமையா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களினுடைய ராசி அதிபதி சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் சனின்னு சொன்னாலே ரொம்ப மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு குளிர்ந்த கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருந்த அந்த மகர ராசி என்பர்கள் கூட எல்லா பிரச்சனைகளிலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க. இதுதானே, இதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த குடும்பத்தாரை தட்டி கொடுத்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு நிதானம், ஒரு பொறுமை அப்படின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். ஆனால் கடந்த ஒரு ஐந்து அல்லது ஆறு மாதத்திற்கு மேலாக அந்த பொறுமையே போயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நிதானம் தவறி செயல்படுறது, ஏதோ ஒரு அவசர புத்தியில சில விஷயங்களை முடிவெடுக்கிறது, இந்த காலகட்டத்துல நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ஒரு கட்டுக்கடங்காத ஒரு செலவுகளாக தான் இருக்கும். அதே சமயத்துல லோன் சம்பந்தப்பட்ட சில கடன் அமைப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சொந்த ஆஹ் வீட்டிற்காக வாங்கிய அந்த ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இப்ப அதனுடைய இஎம்ஐ கட்ட முடியாம நீங்க ரெண்டு மாதமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிஞ்சுக்காம அந்த வீட்டுல கடன் கூட உங்களால கட்ட முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு ரொம்ப எளிதா கேட்டிருப்பாங்க. அத உங்களால மனதளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை அந்த இடத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு கொடுத்திருக்கும். எவ்வளவோ நம்ம இவர்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் கூட இவர்கள் நம்மளை எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு அந்த மன விரக்தியான ஒரு சூழல் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதுலதான் ஒரு பொறுமை தவறி, நிதானம் தவறி சில உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கடந்த ஒரு ஐந்து மாதத்துல ஆளாகி இருக்கிறீங்க. அதற்கு சாதகமாக கோச்சார நிலவரப்படி உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல பிரிவுகள் அதிகரிச்சிருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உள்நாட்டுல இருந்தாலும் சரி, அந்த குடும்ப பிரிவுகள் அப்படின்றது நூறுக்கு ஒரு எண்பது சதவீதம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இருக்கிறீங்க. இந்த டிசம்பர் மாதம் அதற்குண்டான செலவு செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு விரயங்களாக போகக்கூடிய ஒரு நேரம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் யூஸ்லெஸ்ஸா போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களை புரிஞ்சுக்காம உங்களை எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்களுடைய குடும்ப உறவுகள் இருப்பாங்க. அதனால இப்போ நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நிதானம். அதே மாதிரி அந்த கேஷ் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்கள், ஒரு கம்பெனில இருக்கிறீங்க, நீங்க அங்க பணப்புழக்கம் செய் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க, இல்ல ஒரு பேங்கிங் இன்ஸ்டிடியூட்ல வேலை பாக்குறீங்க, இல்ல ஒரு பினான்சியல் சர்வீசஸ்ல வேலை பாக்குறீங்க அப்படின்ற இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பண புழக்கங்களை கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். இதுலயும் பாத்தீங்கன்னா கோல்டு லோன் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள்லாம் கடந்த காலத்துல வந்திருக்கும். நீங்க அந்த கணக்கு வழக்குகளை கரெக்டா வச்சிருப்பீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரியாமலேயே சில அங்க ஒரு ஃபேக்கான சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருப்பாங்க. இதுல எல்லாம் இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு அதுல இருந்து உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு பல முயற்சிகளை செய்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதத்துல அதுல இருந்து ஒரு சில நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு நம்ம சொல்லக்கூடிய சில தெய்வ வழிபாடுகளை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார நிலவரங்களினுடைய அமைப்புகள் படி இருக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்றோம். இப்போ நீங்க இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு தசாபுத்தி அங்க என்ன செயல்படுது, அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வ பலம் என்ன மேன்மையா இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம சொல்லும் போது முழுமையான அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள், இந்த ராசி என்பர்கள் நில ராசியை சேர்ந்த அன்பர்கள். இந்த நில ராசி அப்படின்னு சொல்லும் போது இவர்களுக்கு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை அதிகப்படியாக பிடிக்கும். எந்த அளவுக்கு ஆடம்பரமாக இருந்தாலும் கூட அந்த கட்டாந்தரையில படுத்து ஒரு பாய் விரிச்சு படுக்கிறதா இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அந்த அளவுக்கு அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகவும் ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த நில ராசி. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அந்த உத்ராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள், ஒரு உயர்ந்த உத்தியோகங்கள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க தேர்வுகள்ல நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு வேலை ரீதியான வெளிநாட்டு முயற்சிகள் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த காலகட்டம். உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் விசா கிடைக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அங்க நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு உண்டான ஒரு அமைப்புகள் இதெல்லாமே இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சில பங்குகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அதற்காக சில வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிருத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வழிபாடு பண்றது நல்லது. பிருத்வீஸ்வரர் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்க வேண்டிய அந்த பொறுமை, நிதானம், பாசம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடாக தான் இருக்கும். அதனால இத இந்த சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமை இல்ல மேக்சிமம் ஒரு டூ சாட்டர்டேஸ் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த சிவன் வழிபாடு ஆகப்பட்டது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தையும் கர்ம வினைகளை ஆஹ் நீக்குவதற்குண்டான ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறீங்க, காரணம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகள்ல இருந்து நிவர்த்தி பெறுவதற்கு இந்த பிருத்திவீஸ்வரர் வர தெய்வ வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இந்த ஆண்டின் கடைசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது நம்ம பார்க்க போகிறோம். அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி உங்களுடைய கர்மா ஒளி தத்துவ பிரகாரம் செயல்பட போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, சனி வந்து மூன்றாம் இடத்துல ஏழரை நாட்டு சனிலாம் வந்து மகர ராசிக்கு முடிஞ்சதுன்னு தெரியும். அதே சமயத்தில் குரு பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருக்க குரு இப்போது ஆறாம் இடத்துல இருந்த குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல அதிவக்ரமாக உச்சம் பெற்று கடகத்துக்கு வருகிறார். ஸோ அவர் வந்து ராசியை முதல் ரெண்டு வாரம் பார்க்கிறார் உச்ச குருவாக அதிவக்ரத்தில். ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் அவர் ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரனையும் பார்க்கிறார். ஸோ முதல் ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா, இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ஆகிய சனி, குரு, ராகு, கேது, ராகு ரெண்டில் கேது எட்டில் இருக்காங்க. மாத கிரகங்கள் நிறைய பதினொன்று இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு ஒரு லாபம் பெறக்கூடிய சில விஷயங்கள் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள். பல மாதமாக கடுமையாக போராடி முயற்சி செய்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் ரெண்டு வாரத்தில் சில விஷயங்கள் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக முடியக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு சாதகமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் அந்தந்த வாழ்க்கையில் அந்தந்த ஸ்டேஜில் வாழக்கூடியவங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி ஒரு சாதகமான சம்பவங்கள், சாதகமான ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா அவங்க படித்ததுக்கு ஏற்ற ஒரு ரிசல்ட்டு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம அட்டம்ப்ட்ஸ் எழுதுகிறவங்களுக்கு, இந்த டைம் எழுதுகிறவங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன படிக்கலாம், என்ன உயர் படிப்பு படிக்கலாம், எது மாதிரி துறைக்கு போகலாம், என்ன மாதிரி வேலைக்கு போகலாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இல்லத்தரசிகள்லாம் இருந்து பார்த்தீங்கன்னா கணவர்களோட இப்போ சில பிணைப்புகள், சில பிரச்சனைகள், சில புணக்கெல்லாம் ஆகிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேச்சப் ஆகி ஓரளவுக்கு நல்ல புரிதல் பெறக்கூடிய அமைப்பு. இது மாதிரிலாம் அந்த உச்சகுருவின் பார்வை பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுக்கு பெறுவதனாலையும் ராசியை பெறுவதனாலையும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ பல மாதமாக சில இக்கட்டான சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மனசை சாந்தப்படுத்தக்கூடிய, ஒரு மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்குது. இதை வந்து கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில கடன், குடுக்கல் வாங்கல், போக்குவரத்து இதிலெல்லாம் கொஞ்சம் சங்கடங்களை எதிர்கொண்டு இருந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் ஒரு சில அற்புதமான சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மூத்த குடிமக்கள், சீனியர் சீனியர் சிட்டிசன், வய வயது முதியோர்களும் பார்த்தீங்கன்னா இதுவரை அவங்களுக்கு செலவாகி கொண்டிருந்த ஹாஸ்பிட்டல் செலவு, சில உடல்நல கோளாறு பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு தன்மையாகி ஓரளவுக்கு எல்லாமே கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மாதத்தின் இறுதி பகுதியும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் தவறு இல்லை. அவரும் பாருங்க, உச்சகுருவே பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறாம் இடத்துக்கு போய் சில வெளி வெளிநாடு, வெளி மாநிலம், இடம் விட்டு இடம் போகிறது, சில டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வர வேண்டிய பணம் வருவது, ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையில் நிறைய லாபம் பெறுவது, அது மாதிரி சில விஷயங்களாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது மாதிரி நகை, கோல்டு, சில்வர் அதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்லா ப்ராஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து பதினொன்றாம் இடத்துல நல்ல கிரகங்கள் சேருவதனாலையும் ராசியை குரு பார்ப்பதனாலையும் அதுக்கப்புறம் வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவையும் குரு வந்து கடைசி மாதத்தின் இறுதியில் பார்க்கறதுனாலையும் பெரிய ஒரு பிரச்சனைகளோ ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையே இல்லாமல் இதுவரை இருந்ததோட கொஞ்சம் பெட்டரான சில ரிசல்ட்ஸ் எல்லா வயதினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. உங்களுடைய ஜென்ம ஜாதக, அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அதை வைத்து பார்க்கும் பொழுது அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நம்ம பேசின சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இதெல்லாம் இருக்கக்கூடிய கிரகத்தோட ஒத்து சேர்த்து அந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஆதிபத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய முதல் மூன்று மாதம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி ஒரு திசையில் உங்களுடைய வாழ்க்கை திரும்ப போகிறது, எது பிராப்தங்கள் நிறைந்ததாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தம் இல்லை, எந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு நம்ம பிராப்தமாக இருக்குது, எந்த மாதிரி துறைகள் அவ்வளோ சரியாக வரலை, எந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது, இடம் மாறுவது, வேலை மாறுவது, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, கடன் அடைப்பது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், படிப்பு விஷயமாக நமக்கு காலேஜ் போகக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் எல்லா வயதினருக்கும் எத்தகைய அமைப்பை கொடுக்கக்கூடியங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் நம்ம தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறதை பார்த்து இந்த கோச்சார அமைப்போட ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக சரியான சமயத்தில் சரியான விஷயத்தை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவையானால் தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து அடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்கிற விஷயத்துல தெளிவு பெற்று எது நமக்கு சாதகமான பலன் கொடுக்கும், எந்த நேரம் நமக்கு சரியாக வருகிறது, எந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போகணும், எந்த நேரத்தில் வேலை மாறுவது நல்லது, எந்த நேரத்தில் இருக்கிற வேலையிலேயே இருக்கிறது நல்லது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்திய வேத ஜோதிடத்து அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட தசாபுக்திலையும் இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து நாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய எதிர்காலம் எது மாதிரி விஷயங்களாக இருக்கிறதுங்கிறத அந்த லாங் டேர்மையும் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் என்று சொல்லப்படுகிற அந்த ஷார்ட் டேர்மையும் ரெண்டையும் தெரிந்து கொண்டு அதே சமயத்தில் எந்த கிரகம் நமக்கு வலுவாக இருக்கிறது, எந்த கிரகம் நம்மளோட ஜாதகத்தில் வீக்காக இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி செயல்படும், நம்ம கோச்சார அமைப்புகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுலாம் ஜென்மசனி தாக்கத்திலிருந்து வெளியில் வந்து இப்போ கொஞ்சம் படிப்படியாக வெளியில் வந்துட்டு இருக்கிறப்போ எப்போ நம்ம வந்து ப்ரைம் ஆஃப் our கரியருக்கு நம்ம ரீச் பண்ணுவோம், நம்ம prime of the career reach பண்ணிட்டோமா அல்லது பெஸ்ட் is yet to கம்மா அல்லது பெஸ்ட் is already ஓவரா, எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து செயலை எடுத்து அந்தந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறதுங்களாம், எப்படி நம்ம வந்து ஒரு கூகுள் மேப் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிந்து அந்த நம்ம போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷன் நம்ம போய் சேர்றோமோ, அதே மாதிரி நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் scientific Vedic astrology Google map போல நம்மளுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு அமைந்து அதை தெரிந்து கொண்டு அந்த ரூட்டில் நம்ம அந்த டைமில் நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இந்த மன உளைச்சல், ஃப்ரஸ்ட்ரேஷன் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்காமல் சமயோஜ புக்தியோடு நம்ம செயல்படும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.